இன்றைக்கி நம்ம போக போகிற கோயிலில் 15ஆம் நூற்றாண்டில் சேர்ந்த ஒருத்தர் இந்த ஊரில் வாழ்ந்து இங்கே இருக்கிற மக்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து, மக்களுடைய தீராத நோய்களை தீர்த்து மக்களுக்கு பல நல்ல விஷயங்களை செஞ்சுருக்காருங்க. மக்கள் அவரை இங்கே வழிபாடு செய்கிறாங்க. அவர் 12 ஆண்டுகள் இங்கே தவம் செஞ்சு பிறகு சிவலிங்கமாக மாறினதாக நம்பப்படுது. இவரை மக்கள் சிவபெருமானுடைய அம்சமாக வழிபட்டுட்டு வராங்கங்க. இந்த கோயில் எங்கே இருக்குது, இந்த கோயிலுக்கு எப்படி போகணும், இந்த கோயிலுக்கு பின்னாடி இருக்கிற புராண கதை என்ன, இந்த கோயிலுடைய சிறப்பம்சம் என்ன அப்படிங்கிற எல்லா தகவலையும் தெரிஞ்சுக்க இந்த பதிவை முழுவதும் பாருங்கள். மேலும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல ஆலயங்களை பற்றி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம கர்நாடக மாநிலத்தில் சாம்ராஜ் நகர் அப்படிங்கிற டிஸ்ட்ரிக்டில் கொள்ளக்கேல் தாலுக்காவில் இருக்கிற மாதேஸ்வரன் மலைக்கு தாங்க போக போகிறோம். இந்த மாதேஸ்வரன் மலை சேலத்திலிருந்து 110 கிலோமீட்டர் தள்ளி இருக்குது, பெங்களூர்லேருந்து 150 கிலோமீட்டர் தள்ளி இருக்குது, மேட்டூர்லேருந்து 50 கிலோமீட்டர் தள்ளி இருக்குங்க. சேலத்திலேருந்து மேட்டூர் போய் மேட்டூர்லேருந்து கொளத்தூர் போய் மாதேஸ்வரன் மலைக்கு நம்ம போக போகிறோங்க. நீங்கள் உங்களோட ஓன் வெஹிக்கிளில் போனீங்கன்னா மேட்டூர் தாண்டின உடனே பெட்ரோல் பங்க்கில் பெட்ரோல் போட்டுக்கோங்க. ஏன்னா நீங்கள் ஸ்டேட் பார்டரை தாண்டிட்டீங்கன்னா மலை மேலே ஏறி கோயில் போகிற வரைக்கும் மலை மேலே தாங்க போவீங்க. அங்கே பெட்ரோல் பங்க் எதுவும் இல்லை. நீங்கள் சேலத்துலேருந்து பஸ்ஸில் போகணும்னு நினச்சிங்கன்னா காலையில் 4 மணிக்கு முதல் பஸ் இருக்குங்க, மைசூர் போகிற பஸ்ஸு. அந்த பஸ் ஏறினீங்கன்னா மாதேஸ்வரன் மலை இறக்கி விட்ரும். அப்படி சேலத்துலேருந்து பஸ் இல்லைன்னா நீங்கள் மேட்டூர் வந்துடுங்க. மேட்டூர்லேருந்து மாதேஸ்வரன் மலைக்கு 1 ஹவருக்கு 1 பஸ் இருக்குங்க. இப்போ மலை மேலே போகிற வரைக்கும் ரோடு இருக்குங்க. ஆனால் 50 வருஷத்துக்கு முன்னாடி மாதேஸ்வரனை தரிசனம் பண்ண பக்தர்கள்லாம் காட்டுக்குள்ளே கூட்டம் கூட்டமாக தான் போயிருக்காங்க. இந்த காட்டு வழி பாதையில் நம்ம யானைகளை கூட பார்க்க முடியும். நாங்கள் மாதேஸ்வரன் மலையில் சாமி கும்பிட்டுட்டு திரும்ப கீழே இறங்கும் பொழுது தூரத்தில் காட்டுக்குள்ளே ஒரு யானையை பார்த்தோங்க. ஸோ இந்த ரோட்டில் நீங்கள் ரொம்ப கவனமாக போங்க. இப்போ நம்ம தமிழ்நாடு பார்டர் கிட்ட வந்துட்டோங்க. இங்கே ஒரு தமிழ்நாடு செக் போஸ்ட் இருக்கும். அதை தாண்டி கொஞ்ச தூரத்திலேயே கர்நாடகாவுடைய செக் போஸ்ட் இருக்கும். கர்நாடகாக்குள்ளே நம்ம என்ட்ரி ஆன உடனே நம்ம மலை ஏற ஆரம்பிச்சிருவோங்க. இந்த மலையில் மொத்தம் 18 கொண்டை ஊசி வளைவுகள் இருக்குது. 3000 அடி உயரம் இந்த மலை. இந்த மலையில் சந்தன மரங்களும் மூங்கில் மரங்களும் ரொம்ப அதிகமாக இருக்குங்க. யானை, மான், மலை மாடு, சிறுத்தை, குரங்குகள் போன்ற விலங்குகளை நம்ம இங்கே பார்க்க முடியும். மலை உச்சியில் 3000 அடி உயரத்தில் 155 ஏக்கர் பரப்பளவுக்கு இங்கே மாதேஸ்வரனுக்கு ஜுஞ்சி கவுடா அப்படிங்கிற ஒருத்தர் கோயில் கட்டியிருக்காருங்க. அவர் மாதேஸ்வரனுடைய தீவிர பக்தராக இருந்திருக்காரு. 7 மலை சேர்ந்து தான் மாதேஸ்வர மலையாக இருக்குங்க. அனுமலை, கணுமலை, ஜெனுமலை, பச்சைமலை, பவளமலை, லிங்கமலை, பெண்ணாச்சி மலைன்னு. நீங்கள் மலை ஏறினதும் மலையினுடைய உச்சி அடைஞ்சிட்டிங்கன்னா தூரத்தில் மாதேஸ்வரன் புலியில் உட்காந்துருக்கிற மாதிரி ஒரு சிலை வடிவமைச்சிருக்காங்கங்க. அந்த காட்சி அவ்வளோ அழகாக இருக்கும் இங்கேருந்து பார்க்கும் பொழுது. அங்கே பாருங்களேன், அந்த சிலை மாதேஸ்வரன் புலியில் உட்காந்துருக்கிறது அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குங்க அந்த சிலை பார்க்கறதுக்கு.
இப்போ நம்ம மலை உச்சிக்கு வந்துட்டோங்க. இங்கே மலையில் நம்ம வண்டியை நிறுத்திட்டு வாங்க உள்ளே போய் சாமி கும்பிடலாம். கோயிலுக்கு பக்கத்துலேயே பக்தர்கள் ஓய்வெடுக்கிற மாதிரி பெரிய ஷெட் ஒன்று போட்டு கொடுத்துருக்காங்கங்க, ரொம்பவும் பெருசாக. வாங்க இப்போ இந்த கோயிலை சுற்றி பார்த்துக்கிட்டே இந்த கோயிலினுடைய வரலாற்று கதையை தெரிஞ்சுக்கலாம். 15ஆம் நூற்றாண்டுல சித்தஞ்ச தேசிகர் அப்படின்னு ஒரு குரு இருக்காருங்க. அவர்கிட்ட பல சீடர்கள் இருக்காங்க. அந்த சீடர்களில் ஒருத்தர் தான் இங்கே இருக்கிற மாதேஸ்வரன். அவர் தான் இந்த சிறுவனுக்கு மாதன் அப்படின்னு பேர் வைக்கிறாரு. சிறு வயதிலிருந்தே மாதன் அப்படிங்கிற சிறுவனை தீவிர சிவபக்தனா அந்த குரு வளர்த்துட்டு இருக்காருங்க. ஒரு முறை அவருடைய பக்தர்கள் எல்லாத்தையுமே காட்டுக்குள்ள போய் சிவபெருமானுக்கு பூக்கள் கொண்டு வாங்க அப்படின்னு சொல்றாரு. அவருடைய சீடர்களும் காட்டுக்குள்ள போய் பூக்கள் எடுத்துட்டு வராங்க. ஆனா மாதன் மட்டும் வரல. மற்ற சீடர்கள் கிட்ட கேட்கும் பொழுது மாதனை நாங்க பார்க்கல, அவர் எங்க கூடயே இல்லைன்னு அவங்க சொல்றாங்க. சிறிது நேரம் கழிச்சு மாதன் அப்படிங்கிற சிறுவர் ஒரு புலி மேல உட்காந்துட்டு வராரு. அவர் கையில ஒரு கூடை இருக்கு. அந்த கூடையில தேள்களும் புழுகளும் விஷப்பூச்சிகளும் இருக்கு. அந்த கூடையை குளத்துல மூழ்கி எடுக்கிறாரு. அப்ப அந்த இருக்கிற பூச்சிகள் எல்லாமே பூக்களா மாறுது. சித்தாஞ்ச தேசிகர் அப்படிங்கிறவர் அவருடைய குரு குடகு மலையில இருக்காரு. அவர்கிட்ட மாதனை அனுப்புறாரு. அங்க இருக்கிற அவரோட குரு ஆதி கணேஸ்வரர். அவரு மாதன் அப்படிங்கிற சிறுவருக்கு வேதம், யாகம், யோகம், தவம்னு எல்லா கலைகளும் சொல்லி கொடுக்குறாருங்க. மாதன்கிறவர் எல்லா விஷயத்தையும் கத்துக்கிட்டு திரும்பவும் இங்க வராரு. பக்தர்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே தீர்த்து வைக்கிறாரு. பக்தர்களுக்கு அருள் வாக்கு கொடுக்குறாரு. இவர் ஈஸ்வரனுடைய அம்சம் அப்படிங்கிறதுனால மாதன் அந்த பேர் கூட ஈஸ்வரனும் சேர்த்து மாதேஸ்வரனா மக்களால் அழைக்கப்படுறாருங்க. 12 வருடங்கள் இங்கே ஒரு இடத்துல தவம் செய்கிறாருங்க. தவம் செஞ்சுட்டு பிறகு சிவலிங்கமாக மாறினதா நம்பப்படுது. இப்போ நம்ம அந்த சிவலிங்கத்தை தான் இங்கே வழிபாடு செஞ்சுட்டு இருக்கோங்க. இப்போ கருவறையில் நீங்கள் அந்த சிவலிங்கத்தை பார்த்தீங்கன்னா 5 தலை கொண்ட பாம்பு மேலே இருக்கிற மாதிரி தங்க காப்பு போட்டு கம்பீரமாக பக்தர்களுக்கு தரிசனம் தருவாருங்க மாதேஸ்வரன். மலை மேலே அன்னதான கூடம் இருக்குங்க. அன்னதானம் போட்டுக்கிட்டே இருக்காங்க. அடுத்தது பிரசாதமாக லட்டு இருக்குங்க. ஒரு லட்டு 25 ரூபாய். உங்களுக்கு எத்தனை வேணும்னா வாங்கிக்கலாம். மாதேஸ்வரன் மலையிலிருந்து திரும்பவும் சேலம் வர்றதுக்கு இல்லை மேட்டூர் வர்றதுக்கு 7 மணி வரைக்கும், அதாவது நைட்டு 7 மணி வரைக்கும் 1 ஹவருக்கு 1 பஸ் இருந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் பஸ்ஸினுடைய ஃப்ரீக்வன்சி குறையுன்னு சொல்கிறாங்கங்க. இப்போ நீங்கள் பார்க்குற அந்த சிலை வந்து மாதேஸ்வரன் புலி மேலே உட்காந்துருக்க மாதிரி இருக்குங்க. அது கிட்ட நம்ம போகணும்னா ரோடு போட்டுட்டு இருக்காங்க. ஸோ இப்போ போக முடியல. திரும்ப நாங்கள் ரிட்டன் வரும்போது காட்டுக்குள்ளே யானை ரொம்ப தூரத்தில் நின்றுட்டு இருந்துச்சு. ஸோ இங்கே யானை இருக்கும், ரொம்பவும் கவனமாக வாங்க. நீங்கள் இந்த மாதேஸ்வரன் மலைக்கு ஏற்கனவே வந்திருந்தீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள்.